அத்த, நம்ம எப்போ பெரிய வீட்டுக்கு போப் போறோம்? பெரிய வீட்டுக்கு போப் போறோமா? என்னம்மா பகல் கனவா? இருக்கிற இந்த சின்ன வீட்டையே காப்பாத்திக்கணும். சரி, எதுக்கு அப்படி கேட்ட? என் தோழி ரேணுகா இருக்கால்ல, அவ பெரிய வீட்டுக்கு போயிருக்கா. அந்த வீட்ல garden, slide gate, T V room, balcony எல்லாம் இருக்கு. நமக்கும் அதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும்ல அத்த? நல்லாதான் இருக்கும் மருமகளே, ஏன் நல்லா இருக்காது? அவங்க பணக்காரங்க, மாடி கட்டிப்பாங்க. ஆனா நாம நம்ம பணம் இல்லாதவங்க தான். ஆனா படிச்ச மருமக நான் இருக்கேன்ல, நான் கண்டிப்பா மாடி வீடு கட்டுவேன் அத்த. காத்துல மாடி கட்ட போறியா? அப்படி இல்ல அத்த, ரேணுகா மாதிரி படிக்கட்டு வச்சு மாடி கட்ட போறேன். மருமகளே, பணம் போட்டு மாடி வீடு கட்டணும்னா அப்படின்னு சாரதா சொல்லும்போது அனாமிகா நடுவுலயே கலந்து பேசி, பணம் வேணும்னு எனக்கும் தெரியும் அத்த. அந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கணும்னு கூட எனக்கு தெரியும். அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன். என்ன பாத்துக்குவியோ என்னமோ, நீ பேசுறத பார்த்தா பணம் போட்டு வீடு கட்டுற மாதிரி இல்ல, காத்துல வீடு கட்ட போற. நான் வாயால பேசுற மருமக இல்ல அத்த, செயலால காட்டுற மருமக. நீங்க அப்படியே பாத்துட்டே இருங்க, நான் ரெண்டு கை நிறைய சம்பாரிச்சு கடகடன்னு மாடி வீடு கட்டுறேன். அதுல உங்களை நான் சந்தோஷமா வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா வெளியில போயிட்டா. சாரதா வெளியில போய் காய்கறி செடிகளுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. பணம் எப்படி சம்பாதிக்கலான்னு சொல்லி அனாமிகா ஊர் ஊரா திரிஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு வீட்டு வாசல்ல தையல் மிஷின்ல தைச்சுக்கிட்டு இருந்த அபர்ணாவை பார்த்தா. இந்த அபர்ணா தையல் மிஷினை வச்சுக்கிட்டு துணி தச்சு இந்த வீட்டை கட்டுனான்னு ஊர் முழுக்க பெருமையா பேசிக்கிட்டத நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால நானும் மிஷின் வாங்க போறேன், நிறைய பணம் சம்பாதிக்க போறேன், மாடி கட்ட போறேன். இனிமே லேட் பண்ண வேண்டாம், போய் மிஷினை வாங்கிடலாம் அப்படின்னு அங்கிருந்து வேகமா நடந்து போனா. மாமியார் சாரதாவ காணோம். அத்த அத்த அப்படின்னு கத்துனதும் தோட்டத்துல இருந்த சாரதா அடிச்சு புடிச்சு ஓடி வந்தாங்க. என்னடிமா, ஏன் இந்த கத்து கத்துற? அத்த, நிறைய பணம் சம்பாதிக்கிற ஐடியா எனக்கு கிடைச்சிருச்சு அத்த. ஆனா அதுக்கு ஐயாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா அவளை பார்த்து, என்னது என்னது ஐயாயிரம் ரூபாவா? அவ்ளோ பணத்துக்கு என்னடி வாங்க போற? தையல் மிஷின் அத்த, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண போறேன். ரெண்டே நாள்ல வீட்டுக்கு வந்துரும். மூணாவது நாள்ல இருந்து தைக்க ஆரம்பிப்பேன். நாலாவது நாள்ல இருந்து எல்லாருக்கும் தெரிய வரும். அஞ்சாவது நாள்ல நிறைய பேரு எனக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, பணமோ பணம். ஏமா, நீ படுற அவசரம் ஆசை மாதிரி இல்ல, பேராசை மாதிரி இருக்கு. கனவு காண்றவங்க சின்னதாவா காணுவாங்க? பெருசா கனவு கண்டா காத்துல இல்ல, உண்மையிலேயே மாடி வீடு கட்டலாம் அத்த அப்படின்னு மருமக சொன்னதும் சாரதாக்கு ஒன்னும் புரியல. குழப்பத்தோட நின்னுட்டு இருந்தாங்க. அனாமிகா கொஞ்சம் கூட லேட் பண்ணாம அங்கிருந்து மாமியாரோட ரூமுக்கு போய் வீட்டு அவசரத்துக்கு வேணும்னு சாரதா வச்சிருந்த அஞ்சாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டா. அந்த பணத்தை எடுக்காதன்னு சாரதா எவ்ளோ சொல்லியும் அவ கேட்கவே இல்ல. ஆன்லைன்ல லேட்டஸ்ட் மாடல் தையல் மிஷினை ஆர்டர் பண்ணா.
சாரதா மருமக மேல கோபமா இருந்தாங்க. அன்னிக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட விஷயத்த சொன்னா. என்ன நம்புங்க மாமா, நான் நிறைய சம்பாரிப்பேன்.
அது இல்ல அனாமிகா.
நான் நல்லா படிச்சிருக்கேங்க. தையல் மிஷின்லாம் ரொம்ப ஈஸி, பணம் சம்பாரிக்கலாம். பெரிய வீடு கட்டுறேன்.
சரிம்மா, உன் ஆசைய நாங்க ஏன் கெடுக்கணும்? அந்த பணத்த வச்சு மிஷின் வாங்கிக்கோ, நல்லா சம்பாரி. உன் ஆச நிறைவேறணும்னு நான் மனசார வாழ்த்துறேன்.
Thanks மாமா.
அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு தைக்க வருமா?
யூடியூப் இருக்குல்லங்க அப்படின்னு சொன்னான். சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் முழிச்சாங்க. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறமா மிஷின் வீட்டுக்கு வந்துச்சு. அனாமிகா யூடியூப்ல தைக்கிறது எப்படின்னு பார்த்து பிராக்டிஸ் பண்ணா. வீட்டு வாசல்ல சாரதா பேர்ல போர்டு கூட வச்சா. சாரதா மேல இருக்க அன்பால சில பேரு தைக்கிறதுக்கு துணி கொடுத்தாங்க. ரெண்டே நாள்ல அத நாசம் பண்ணிட்டா அனாமிகா. துணி கொடுத்தவங்க சாரதாவையும் அனாமிகாவையும் திட்டினாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. அனாமிகாக்கு சுத்தமா தைக்கவே வரல. அந்த மிஷினை தூக்கி ஓரமா போட்டுட்டா. மருமகளே, உன் முதல் மாடி காலி ஆயிடுச்சு. என் முயற்சிய நான் விட மாட்டேன் அத்த. பணத்தை சம்பாரிப்பேன், மாடி வீடு கட்டுவேன். நீங்க பாத்துட்டே இருங்களேன் அப்படின்னு சொன்னா. சாரதா எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் அனாமிகா ராத்திரி ஸ்ட்ரீட் லைட்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தா. சாரதா, பிரசாத், ரமேஷ் பார்த்து ஷாக் ஆனாங்க. என்னடிமா இது, தெரு லைட்ல உட்காந்துருக்க? நான் இன்னைக்கு பேப்பர்ல படிச்சேன் அத்த, ஒரு ஊர்ல ஒரு ஏழை மருமக இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்ல படிச்சு மார்க்கெட்டிங்ல பெரிய இடத்துக்கு போய் அவளோட கனவான சொந்த வீட கட்டுனாளாம் அப்படின்னு சொன்னதும் மூணு பேரும் பயங்கரமா முழிச்சாங்க. இந்த படிப்புக்கு மருமக எவ்ளோ செலவழிக்க போறாளோன்னு பயந்துகிட்டு இருந்தாங்க. அதனால இப்போ நானும் ஸ்ட்ரீட் லைட்ல உட்காந்து எம்பிஏ படிக்க போறேன். மார்க்கெட்டிங் ஃபீல்டுல பெரிய இடத்துக்கு வரப் போறேன். மிகப்பெரிய இடத்துக்கு வந்து நான் நினைச்சத நடத்தி காட்ட போறேன். ஏண்டிம்மா இந்த தடவை படிப்புங்கிற பேர்ல போட போறியா குள்ளா? ஆமா அத்த, எனக்கு அந்த தையல் மிஷின் வரல. ஆனா எனக்கு தான் படிக்க தெரியும்ல. நான் டென்த் வரைக்கும் படிச்சிருக்கனே. புத்திசாலித்தனமா எம்பிஏ படிச்சிருவேன், பாஸ் ஆயிடுவேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல அனாமிகா.
பாத்தீங்களா மாமா எப்படி பேசுறாருன்னு?
எங்களுக்கு பொண்ணானாலும் மருமகளானாலும் நீதானேம்மா. படிம்மா, போ படி.
அனாமிகா அதை கேட்டு சந்தோஷப்பட்டா. ரமேஷும் சாரதாவும் எதுவும் பேசாம போயிட்டாங்க. மறுநாள் காலையில பிரசாத் அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு காலேஜ்க்கு போனாரு. வீட்ல சாரதா வேலைய பார்த்தாங்க. நிலத்துல ரமேஷ் அவன் வேலைய பார்த்தான். சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி நேரம் போச்சு. அதுக்கப்புறம் பிரசாதும் அனாமிகாவும் வீட்டுக்கு வந்தாங்க. களைப்பா இருந்ததால பிரசாத் சாப்பிட்டுட்டு படுத்துட்டாரு. அனாமிகா இங்கிலீஷ் புக்க வச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருந்தா. ராத்திரி வேலைய முடிச்சிட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். முதல்ல பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சிருக்கணுமாமே. நானும் மாமாவும் ஒரு பிரைவேட் காலேஜ்ல பேசினோம். அங்க படிக்க வைக்கிறாங்களாம். பணம் கூட கட்டிட்டாரு.
அப்பா கிட்ட அவ்ளோ பணம் ஏது?
டவுன்ல மாமாக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு இருக்கறாராமே, அவர்கிட்ட வாங்கி தான் ஃபீஸ கட்டுனாரு.
என்னப்பா இதெல்லாம்? மருமக படிச்சா நமக்கும் நல்லது தானேப்பா.
இப்பவும் உங்களுக்கு புரியலையா? அவ கட்டப் போறது மாடி வீடு கிடையாது. என்ன அத்த, நான் படிச்சு நம்ம நிலைமைய மாத்துவேன்.
சரி அனாமிகா, மண்டே இதோட ஸ்பெல்லிங்க சொல்லு பாக்கலாம்.
போன மண்டேவ சொல்லவா இல்ல வரப்போற மண்டேவ சொல்லவா? எந்த மண்டே ஸ்பெல்லிங் சொல்லணும்? அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் சைலண்டா போயிட்டான். இப்படியே வாரம் முழுக்க போச்சு. அனாமிகா காலேஜ்க்கு போகாம வீட்லயே இருந்தா. என்னம்மா காலேஜுக்கு போகலையா? அத்த, புக்கெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு. கிளாஸ்லயும் இங்கிலீஷ்ல பேசணுமா. எனக்கு அது சுத்தமா வரவே மாட்டேங்குது. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் காலேஜுக்கு போகல அப்படின்னு அழுதுகிட்டே சொன்னா. மருமக அனாமிகா மேல சாரதாக்கு கோவம் வரல. பாவமா தான் இருந்தது. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு மருமக எவ்ளோ முயற்சி பண்றா அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. இவ எதுக்கு இப்படி போராடுறான்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் அப்படியே போச்சு. அத்த, எனக்கு தைக்க வரல. எம்பிஏ படிப்பு அம்போன்னு போச்சு. ஆனா எனக்கு தான் சமைக்க தெரியும்ல. அதுக்கு தினமும் சாயந்தரத்துல ஹோட்டல் போடலான்னு இருக்க, அதானம்மா? ஐயோ, எப்படி அத்த? நான் தான் நல்லா சமைப்பேன்ல. சரி மருமகளே, அதுக்கு தேவையான பணத்தை நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி வீட்ல இருந்து வெளிய போய் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்ச பத்மா கிட்ட போய் கடனா அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குனாங்க. ஒரு நல்ல நாள்ல மொளகா பஜ்ஜி வண்டிய மாமியார் செஞ்சு கொடுத்தாங்க. அங்க கூட அனாமிகா நினைச்ச மாதிரி வெற்றி அடைய முடியல. மத்தவங்களோட வியாபாரம்லாம் நல்லா போச்சு. தான் ஆரம்பிச்ச மொளகா பஜ்ஜி வியாபாரம் ஏன் சரியா போகலன்னு கவலையில இருந்தா. ஒரு நாள் வீட்ல, என்னங்க டே ரமேஷா, நான் எடுத்த முடிவுல ஏதாவது தப்பு இருக்கா?
எந்த தப்பும் இல்ல சாரதா, நல்ல முடிவை தான் எடுத்திருக்க. ஆனா அப்பா, நம்ம நிலைமைய பத்தியும் கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? அனாமிகாவ மருமகளா பாக்கல, மகளா பாக்குறீங்க. சந்தோஷம்தான். தையல் மிஷினுக்காக செலவு பண்ணீங்க, மொளகா பஜ்ஜி வரைக்கும் வந்தது. ஆனா அவ எதுலயுமே வெற்றி அடையலையே.
நம்ம வீட்டை அடமானம் வச்சு அவளுக்கு செலவு பண்றது மூலமா நம்ம அவ மேல எவ்ளோ அன்பு வச்சிருக்கோம், நம்ம எவ்ளோ சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு அவ தெரிஞ்சுப்பால்ல.
ஏற்கனவே நிறைய கடன் இருக்குமா, அந்த கடனுக்கு இந்த கடன் துணையாகும். ஒன்னும் பிரச்சனை இல்ல போடா. மருமக எதையோ சாதிக்கணும்னு நினைக்கிறா.
அப்படின்னு அப்பா சொன்னதும் ரமேஷ் எதுவுமே பேசல. மூணு பேரும் சேர்ந்து மூணு லட்சம் ரூபாய் எடுத்துக்கிட்டு கவலையில உட்கார்ந்திருந்த அனாமிகா கிட்ட வந்தாங்க. அந்த பணத்தை கொடுத்தாங்க. அத்த, என் மேல கோவம் வரலையா? என் மேல உங்களுக்கு இன்னுமா நம்பிக்கை இருக்கு? நீ எங்க மருமக இல்லடிம்மா, மக. எந்த அம்மா அப்பாக்கும் பொண்ணு மேல நம்பிக்கை இருக்குமே, கோபம் தாபம்லாம் இருக்காதுமா. நான் வாயிலேயே மாடி வீடு கட்டிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு கோபம் வரலையா? ஆனா மருமகளே, இதயத்தால நீ கட்டின வீடு அது உடையாது. அது ரொம்ப பெரிய வீடுமா, அதுல அன்பு உயிர் இருக்கு.
மருமகளே, நீ சாதிக்கணும்னு இவ்ளோ வெறியா இருக்க, அதுவே உனக்கு ஒரு நாள் வீடு கட்டணும் அப்படிங்கிற உந்துதல குடுக்கும். உன்னோட கற்பனை வீடு நிஜமா மாறுறதுக்கு அதுவே ஒரு பெரிய வழி வகுக்கும்மா. எங்களுக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. பணத்த வாங்கிக்கோ, வியாபாரத்த ஆரம்பி. எங்க எத தொலைச்சோமோ அங்க தான் அதையே தேடணும்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க அனாமிகா.
கண்டிப்பாங்க. என் மேல நீங்க எல்லாரும் வச்சிருக்கிற அன்புக்கும் நம்பிக்கையையும் காப்பாத்துவேன். இத நான் உறுதியா சொல்றேன். இந்த தடவ அனாமிகா ரொம்ப உறுதியோடவே இந்த வார்த்தைய சொன்னா. அத பார்த்து மாமனார், மாமியார், ரமேஷ் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.